குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 5/3/2024 நம்ம இங்கே காரைக்கால் மாவட்டம் நல்லாத்தூர் கிராமம் திரு அமுதன் அவங்களுடைய இடத்துல இருக்கோம். இந்த இடம் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். சென்ற ஆண்டு மிக உயரமான வரப்புகள் எடுத்து உப்பு நீருங்கிறதுனால தூய நீரை உருவாக்கணுங்கிறதுக்காக வரப்புகளை உயர்த்தி தூய மழை நீரை நிறுத்தி நெல்லை விதைச்சி நெல்லெல்லாம் மூழ்கி இருந்தது. அவ்வளவும் செத்து போச்சு. ஒரு நெல் கூட இல்லை. நீரை வடிகட்டவே இல்லை. நெல் வேண்டாம், நீரை முதல்ல உருவாக்கணுங்கிறதுக்காக இப்போது அந்த நிலத்துல வந்து அப்படியே நீர் வடிஞ்சிருக்கு. நீர் வடிஞ்சத்தில் உளுந்து தெளிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? உளுந்து நல்லா வந்திருக்குது, சிறப்பாக வந்திருக்குது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய உளுந்து. சரிங்களா? நல்ல சிறப்பான முறையில் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னமும் கூட தண்ணி வந்து சில இடங்களில் இன்னும் இந்த குழி எடுத்த இடங்கள்லாம் இன்னும் தண்ணி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு குழந்தை பிறக்கும்போது வெறும் சதை பிண்டமாக கீழே தான் கிடக்கும். அது கொஞ்சம் நாளாகும் படுக்கும், அப்புறம் குப்புற படுக்கும், அப்புறம் மண்டி போடும், அப்புறம் ஏந்திரிச்சு தடுமாறி தடுமாறி விழும். அப்புறம் இது வந்து ஒரு குழந்தைக்கு, 6 அறிவு படைத்த மனிதனுக்கு. அதுக்கப்புறம் ஏஞ்சி நடக்கும், அப்புறம் பெரியவனாயிரும், அப்புறம் அம்மாவையே தூட்டு உடம்பு சரியில்லைன்னா தூக்கி தோளில் போட்டு போவோம். அப்புறம் பெத்த தகப்பனையே உதைக்கும் அது அதுக்கப்புறம். சரியா? அது மாதிரி இது வந்து நீருங்கிற ஒன்று முதல்ல உருவாகலைன்னு வச்சுக்கோங்களேன், வேளாண்மையே பொய். பக்கத்துலலாம் பாருங்கள், அறுப்பு அறுத்துட்டாங்க. பம்பு செட்டு தண்ணி கிடச்சிது, கொஞ்சம் நெஞ்சம் பாய்ச்சிட்டாங்க, வேளாண்மை செஞ்சாங்க, அறுத்துட்டாங்க. சரியா? இதில் வந்து ஒன்றும் இவர் நெல்லே நடலை, ஏன்னா நட்ட நெல்லும் அழிஞ்சு போச்சு. சரியா? இது பார்க்குறவங்களுக்கு நகைப்பாக இருந்தது. அப்போ என்னையா இது இந்த காலத்தில் இந்த மாதிரி தண்ணியை குளம் மாதிரி ஏரி மாதிரி தேக்கி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி, நல்லதும் கெட்டதும் நாள் போனால் தெரியும் அப்படின்னு கிராமங்களில் சொல்லுவாங்க. நல்லதும் கெட்டதும் நாள் போனால் தெரியும். இப்போ நாள் காலம் கடந்தால் தான் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும், பார்க்கும்போதே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது திருக்குறள் கொஞ்சம் மாற்றி சொல்லுது. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். அது நல்லது செய்தால் கெட்டது செய்தாங்கிறத அனுபவிக்கும் போது தான் தெரியும் நல்லது எது கெட்டது எது. கெட்டதோட அளவு அதிகமாக இருந்தால் அது குற்றம், நல்லதோட அளவு அதிகமாக இருந்தால் அது நல்லது. அது நன்மை எவ்வளோ செய்தோ அதை பொறுத்து தான் நன்மையா தீமையாங்கிறத சொல்லணும் அப்படின்னு சொல்லுது. இந்த ஆண்டு பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து கேவலமாக தான் தெரியுது. அழகாக எல்லாரும் மாதிரி மழை பெய்கிற காலத்தில் தண்ணியை வடித்து விட்டுட்டு நெட்டை பயிரை காப்பாற்றி ஏதாவது 10 மூட்டை 20 மூட்டை அறக்கிறத விட்டுட்டு இது என்னமோ தமிழர் வேளாண்மை அது. ஏன்னா கண்ணு கெட்டுன வரைக்கும் தமிழர் வேளாண்மை அப்படி இப்படின்னு இதெல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனம், எவ்வளோ ரூபா செலவு பண்ணி இந்த மண்ணெல்லாம் அள்ளி கொட்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மைதான். இது வந்து சரியாக தவறா? இதை வந்து இந்த வரப்பை வந்து ஒரே நாளில் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்றுமே முடியல. நான் 1.25 ஏக்கர் வச்சுருக்கேன். என்னுடைய நிலத்தில் இந்த மண்ணள்ளும் இயந்திரம் வந்ததே இல்லை. ஜேசிபி நானே தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு 30 ஆண்டுகள் கடப்பாறையும் நானுமே போட்டது தான். இது மாதிரி ஒன்றுமே முடியலன்னா அவங்கவுங்களுமே செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரே நாளில் தான் செய்யணும்னு நம்ம சொல்லவே இல்லை. நீர் உள்வாங்கும் திறன் மெதுவாக வரும், கண்டிப்பாக வந்தே தீரும். ஏன்னா பொழியிற நீர் அங்கேயே தான் இருக்கும். இது மாதிரி செய்யும்போது விரைவாக நிறைய நீர் கிடைக்கும். அதுக்காக தான் சென்ற ஆண்டு இதோடைய பதிவுகளை பார்த்துருப்பீங்க. இந்த ஆண்டு கோடையில் மீண்டும் இந்த பதிவு தொடருது. இனி ஒரு ஆண்டுகள்லையும் இங்கே தூய நீர் உருவாகுதா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம பதிவில் கொண்டு வருவோம். தமிழர் வேளாண்மை என்பது கண்மூடித்தனமான நம்பிக்கையா, அறிவியல் சார்ந்த ஒன்றா, உண்மையாகவே இது மக்களை காப்பாற்றுமா? என்ன தண்ணிங்கிற ஒன்று உண்டாயிட்டுன்னா நிரந்தரமாக நீரை வந்து இந்த ஆண்டு பொழியிற நீரை அடுத்த ஆண்டு மழைக்காலம் வரைக்கும் அழியாமல் நீங்கள் காப்பாற்றிட்டீங்கன்னா நீர் பூமியில் நீங்கள் உருவாக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா எப்பெல்லாம் வெப்பத்தினுடைய அளவு அதிகரிக்குதோ அப்போல்லாம் நீராவியாக மாறி கடந்து பூமியிலேருந்து காணா போகிற தண்ணீர். 50 வருஷமாக இருந்தாலும் மண்ணை விட்டுலேருந்து ஏந்திரிச்சு வெளியில் வரமாட்டேங்கிற மரத்தை அந்த தண்ணீர் தான் உள்ளே போய் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வெளில வருது. நீ வா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி, இல்லையா? விதை நீர் இல்லாமல் எந்த உயிர்களும் எழும்பி மேலே வருவதில்லை. அப்படிப்பட்ட பூமியில் ஓராண்டிலிருந்து அடுத்த ஆண்டு வரை சூரியனுடைய வெப்பத்தாலும் பூமியினுடைய வெப்பத்தாலும் தாக்கப்படாமல் நீங்கள் காப்பாற்றிட்டீங்கன்னா, நீரை தேக்கி நிறுத்தி உருவாக்கிட்டீங்கன்னா நீங்கள் நீரை உருவாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த நீரை உருவாக்குகிற அமைப்பை நீங்கள் நிரந்தரமான அமைப்பாக மாற்றி செயல்படுத்தி விட்டால் காலங்காலத்துக்கு இனிமேல் பூமியில் தண்ணி உண்டாகிட்டே இருக்கும்னு அர்த்தம். சரியா? அதற்கான அடிப்படை தான் இது. திரு அமுதன் அவர்கள் இங்கே நிற்கிறாங்க. அவங்களுக்கு நம்முடைய நன்றியும் வாழ்த்துகளும். ஏன்னா இந்த பகுதிக்கு ஒரு வெளிச்சம். வெளிச்சங்கன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறோம், சூரியனுடைய வெளிச்சம், விளக்கதை ஏற்றினா வெளிச்சம் அப்படின்னு நினைக்கிறோம். வாழ்க்கையில் நீண்ட காலத்துக்கு நம்மளால் வாழ முடியும், பாதுகாப்பாக வாழ முடியுங்கிறதே வாழ்க்கைக்கான ஒரு பெரிய வெளிச்சம் தான் அது. அதை உருவாக்குறதுக்கான முயற்சி இது. தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.